வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இஞ்சி டீ குடித்த ஐந்து மணி நேரத்தில் உடலினுள் ஏற்படும் அதிசயங்கள். இஞ்சி உணவின் மணத்தை அதிகரிப்பதோடு உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. அன்றாட உணவில் இஞ்சியை சேர்த்து வந்தால் உடலில் பிரச்சனைகள் வருவதை தடுக்கலாம் என்று பலர் சொல்வதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இஞ்சியை பலவாறு நாம் உட்கொள்ள முடியும். அதில் இஞ்சி ஜூஸ், இஞ்சி டீ போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இங்கு ஒரு அற்புதமான மசாலா இஞ்சி டீ குறித்தும் அதை குடித்த ஐந்து மணி நேரத்தில் உடலினுள் ஏற்படும் மாற்றங்கள் பற்றியும் காணலாம். உட்கொண்ட மூன்று மணி நேரத்தில் மூன்று கிராம் இஞ்சியை உட்கொண்டால் உடலினுள் பல அற்புதங்கள் ஏற்படும். குறிப்பாக இஞ்சியை உட்கொண்ட மூன்று மணி நேரத்திலேயே இஞ்சி உடலினுள் அதன் வேலையை காட்டிக் கொண்டிருப்பதை உணரக்கூடும். எரிச்சல் உணர்வு. இஞ்சியை உட்கொண்ட பின் வயிற்றில் ஒருவித எரிச்சல் உணர்வை சந்திக்கக்கூடும். ஏனெனில் இஞ்சி வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்கள் மற்றும் டாக்சின்களை வெளியேற்றி சுத்தம் செய்து கொண்டிருப்பதால் தான். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் இதுவரை உடலில் இருந்த ஒருவித அழுத்தம் வெளியேற்றப்பட்டு உடல் லேசானது போன்ற உணர்வை பெறக்கூடும்.
Tamil TV dot com.
இதர நன்மைகள். இஞ்சியை அடிக்கடி டீ அல்லது ஜூஸ் வடிவில் எடுத்து வந்தால் அனைத்து வகையான புற்றுநோய்களின் தாக்கம் தடுக்கப்படும். மேலும் இது உடலின் வெப்பநிலையை அதிகரிப்பதால் கொழுப்புகள் கரைக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சந்திக்கும் தசைப்பிடிப்பு பிரச்சனைகள் அகலும். அதோடு குமட்டல், தலை சுற்றல் பிரச்சனைகளும் நீங்கும். இப்போது மசாலா இஞ்சி டீயை எப்படி தயாரிப்பது என்று காணலாம். தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு சிறிய துண்டு, எலுமிச்சை ஒன்று, பட்டை இரண்டு துண்டுகள், புதினா இலைகள் சிறிது, தண்ணீர் தேவையான அளவு. தயாரிக்கும் முறை: முதலில் ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் இஞ்சி, பட்டை, புதினா போன்றவற்றை போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி பின் வடிகட்டி அதில் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.